ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, என் அன்பு தங்கமே, இன்று இரவு உன்னிடம் பேசுவதற்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். யாருக்கோ சொல்கிறேன் என்று நினைத்து இதை புறக்கணித்துவிட்டு செல்லாதே தங்கமே. உனக்காகவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். உன்னிடத்தில் தான் பேச வந்திருக்கின்றேன். இதை முழுமையுடன் கேட்டுவிட்டு பின்பு நிம்மதியாக நித்திரை கொள். உனக்காகவே இந்த பிரபஞ்சம் செயல்படுகின்றது என்பதனை நீ நம்பித்தான் ஆக வேண்டும். நீ வேண்டிய நல்லவை, உனக்கு உரிய புண்ணிய பலன்கள் எல்லாம் உன் பக்கம் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அதை உணரவும் பெற்றுக்கொள்ளவும் நீ உன் மனதை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நன்றி என்று சொல்லுவது ஒரு சாதாரண பழக்கமல்ல. அது பிரபஞ்சத்துடன் இணைக்கும் தெய்வீக தொடுப்பாகும். நீ நன்றியுணர்வுடன் இருந்தால் நான் உனக்காக வலிமையையும் அறிவையும் பாதுகாப்பையும் தருவேன். நீ அனுபவிக்க வேண்டிய அனைத்தும் உன்னை அடையும் நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான வழிகளை நான் அமைத்து கொண்டிருக்கின்றேன். ஆகையால் எப்பொழுதும் நன்றியுடன் இரு. என்னை அடைவது கடுமையான பக்தியால் அல்ல, உண்மையான நன்றியாலும் நம்பிக்கையாலும் தான். முருகன் தருவான் என்று காத்திருப்பதை விட முருகன் என்னுள் இருக்கிறார் என்ற உண்மையை உணர்ந்து கொள். ஒவ்வொரு காலையும் நீ விழிக்கிறாய் என்பதே ஒரு அருளின் அடையாளம். அந்த நொடியிலேயே நன்றி என சொல். அதுவே உன் நாளை ஒளிர செய்யும் பிரார்த்தனை. காலையில் எழுந்து உன் கடமைகளை அமைதியுடன் செய். வேலை நடுவே கூட என் நாமத்தை நினைவில் கொள்ளும் பழக்கம் உனக்கிருந்தால் அது உன்னை எந்த துன்பத்திலும் விழவிடாது. நீ சோர்வடைந்தாலும் நான் உன் பக்கமே இருந்து உன்னை காக்கிறேன். உன் மனதை எப்பொழுதும் சந்தோஷத்துடனும் நன்றியுடனும் நம்பிக்கையுடனும் வாழும் மனதை கோடு வைத்துக்கொள். எப்பொழுதும் என் கரம் உன்னை இறுக பற்றி கொண்டிருக்கும். நாளை கண் விழித்ததும் நான் உன் அருகே நிற்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். இந்த பிரபஞ்சத்துக்கே நன்றி என்று கூறு. உன் அன்றாட பணிகளை அமைதியுடன் செய்ய தொடங்கு. உன் சிந்தனைகளில் என்னை ஏந்தி கொண்டு உன் மனதை மகிழ்ச்சியுடன் வைத்துக்கொள். எந்த நொடி நீ என்னை நினைத்தாலும் அதுவே நீ எனக்கு செய்யும் பூஜை, அபிஷேகம். நான் உன் இதயத்தில் இருக்கின்றேன். அதுதான் என் கோவில், அதுதான் உனக்கான கருவறை. உன் பிறப்பில் எழுதப்பட்ட புண்ணிய பலன்களை அனுபவிக்கவும் சில இன்ப துன்பங்களை சமாளித்து ஏற்றுக்கொண்டு வாழவும் தான் நீ இங்கு வந்திருக்கின்றாய். இதை மனதால் ஏற்றுக்கொள். ஏனெனில் அதுவே ஞானத்தின் ஆரம்பம். சிந்தனையில் என்னை உணர்வதே என்மேல் நீ வைத்திருக்கின்ற பக்தியின் உணர்வாகும்.
இன்று இதை கேட்டுவிட்டு நீ இரவு எந்தவித கலக்கமும் இல்லாமல் நிம்மதியாக உறங்கும். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணகர்த்தா இருக்கு என்பதை உணர்ந்து கொள். இழந்து விட்டதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். அது உனக்கானதல்ல. உனக்கென்று எழுதப்பட்டிருந்தது எத்தனை தடைகள் மீறியும் உன்னிடத்தில் வந்தே தீரும். நாளை விடியலிலே நீ என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கைக்கு பதிலாக பரிசாக ஒரு பெரு மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது. மகிழ்ச்சியை வரவேற்க தயாராக இரு. இப்பொழுது நிம்மதியாக நித்திரைக்குள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.